மாட்டேன். இது இது எங்கள் அம்மா ஈஸ்வரி சுட சுடலகாளி சாட்சியமாக இனிமேல் நான் தொட மாட்டேன்.
சுடலைக்காளி சாட்சியா? நான் சொல்றத சொல்லுங்க. சுடலைக்காளி சாட்சியா இனி தொடமாட்டேன்.
இது முக்கால் சத்தியமாக முக்கால் சத்தியமாக முக்கால் சத்தியமாக.
சத்தியம் பண்ணுங்க. இதே மாதிரி எத்தனை முறை சத்தியம் பண்ணிக்கிறார்ல?
இல்லைம்மா,
பண்ணியிருக்காருல?
என்ன
சத்தியம் பண்ணிட்டீங்க.
சத்தியம் பண்ணிட்டேம்மா.
உங்களுக்கு பிடிச்சவங்க மேலே சத்தியம் பண்ணிக்கிறீங்க.
எங்கள் எங்கள் அம்மா கூட இருப்பாங்க.
உங்கள் அம்மா கூட இருக்கட்டும்.
ஆமாம்,
உங்களுக்கு பிடிச்சவங்க யாரு? உங்கள் பொண்டாட்டி மேலே சத்தியம் பண்ணிக்கிறீங்க.
என் பொண்டாட்டி தான், என் பொண்டாட்டி தான்.
நீங்கள் சத்தியத்தை மீறி போய் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் பொண்டாட்டி இருக்க மாட்டாங்க.
சாப்பிட்டேன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக உண்மை உண்மை அதுதான், உண்மை அதுதான்மா,
சம்மதமா?
ஏய், கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
உண்மை அதுதான்.
பைத்தியம் மாதிரி பேசுங்க.
அவள் இருக்க மாட்டாள். ஏற்கனவே கால் முடியல, கை முடியல, ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கா.
அதனால் நீங்கள் குடிச்சு அவங்கள அனுப்பிடலான்றீங்களா?
நான் வந்து நான் நான் த மறுபடியும் போய் குடித்தேன்னா அவளுக்கு ஏதோ அவளை விட்டா எனக்கு வேறு யாருமே கிடையாது.
இப்போ நீங்கள் அதான் மறுபடியும் குடிச்சு அவங்கள அனுப்பிடலான்னு பார்க்குறீங்களா?
நான் அனுப்புறதுக்கு நான் விரும்பலம்மா. நான் வி அனுப்புறதுக்கு நான் விரும்பினா நான் ஏம்மா
அப்புறம் இப்போ அவங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குதுன்றீங்களா? அப்போ நல்லா பார்த்துக்கணும்ல.
நான் நல்லா தாம்மா இந்த கேட்க நான் என்னை வெளியே அனுப்பிட்டு நீங்கள் தனியாக கூப்பிட்டு பாருங்கள்.
வெத்தலையில் காளி சாட்சியாக நீங்கள் சத்தியம் பண்ணிக்கிறீங்க.
காளி சாட்சியாக சத்தியம்,
சொல்றத காதுல வாங்கு.
சொல்றது கேளுங்க முதல்ல.
முக்கால் சத்தியம்.
வெத்தலை நான் சொல்கிறத கேளுங்க.
அப்புறம்
வெத்தலையில் காளி அம்மா முன்னாடி சத்தியம் பண்ணிக்கிறீங்க உங்கள் பொண்டாட்டி பேரை சொல்லி.
ஆமாம்,
மறுபடியும் நீங்கள் போய் குடியை தொட்டீங்கன்னா அவங்களுக்கு எதுனா பிரச்சனை வந்து அவங்க இருக்க மாட்டாங்க.
இல்லை
புரியுதா?
உண்மை உண்மை.
புரியுதா? தொட மாட்டீங்கல்ல?
இல்லை, தொட மாட்டேன், தொட மாட்டேம்மா. நாளைலேருந்து நான் கோயிலுக்கும் போக ஆரம்பிச்சிடுவேன். நான் கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிடுவேன். எனக்கு அந்த அம்மா தான் எனக்கு.
தோண தோணுன்னு பேசாதீங்க, கம்முனு இருங்க.
காட்டுங்க, கை காட்டுங்க. அப்பா மறுபடியும் குடிச்சிங்கன்னா கை கால் வீந்துடும், நான் சொல்லிட்டேன்.
இல்லை, அவளும் சரி சரி.
புரியுதா? கயிறு கட்டி நீங்கள் மறுபடியும் போய் குடிச்சிட்டிங்கன்னா நான் பொறுப்பு இல்லை.
ம் இல்லை
திருப்பி உங்கள் கை கால் வீந்ததுன்னா நீங்கள் எங்கே தூக்கின்னு போனாலும் சரி பண்ண முடியாது.
இல்லை, எங்கேயுமே பண்ண முடியாது.
சொல்லிட்டேன் நான்.
சரிம்மா, சரி சார்.
காட்டுங்க.